ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் vengaya kuruma எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த vengaya kuruma பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைடிஷ்ஷாக இருக்குங்க. நம்ம எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் மாறுதலாக நம்ம வந்து vengaya kuruma எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு vengaya kuruma எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
vengaya kuruma பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கிராம்பு, கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு. இது கூட ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, கூடவே ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு. நம்ம சேர்த்துக்கிட்ட வெள்ளை உளுந்தும் கடலைப்பருப்பும் பொன்னிறம் வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்குவோம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். இது ரெண்டையும் ஆயிலில் நல்லா வறுத்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் கலர் மாறிடுச்சு பாருங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா இந்த vengaya kuruma வைக்கிறதுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து ஒன்று ரெண்டுமா நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி வந்து ரொம்ப வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுருவோம். தக்காளி சேர்த்து நம்ம இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டோம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வெங்காயம் தக்காளி கூட நல்லா பச்சை வடை போகும் வரைக்கும் வதக்கி கொடுத்துருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி நல்லா வெங்காயம் தக்காளி கூட வதங்கி பச்சை வடை போயிட்டு மணம் வந்துருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இது மூணையும் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி கூட வதக்கி விட்டுருவோம். சாம்பார் தூள் சேர்த்து செய்யும் போது இந்த vengaya kuruma அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்களேன், உண்மையிலே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கிட்டோம் பாருங்க. எண்ணெயும் செப்பரேட் ஆகுது. இப்போ இந்த வெங்காய குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி வந்து எப்பவுமே கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு கொதி வர விட்டுருவோம். vengaya kuruma கொதிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்குவோம்.
பாருங்க, நம்ம இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கடலை மாவை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்க கடலை மாவை வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். கடலை மாவு சேர்க்கும் போது கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா குருமா கூட கலந்து விட்டுருவோம். பாருங்க, இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இவ்வளோ நேரம் எவ்வளவு லிக்விடாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, நல்லா திக்னஸ் ஆகுது. உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கிறோங்க. மனமும் சரி, அதனுடைய கன்சிஸ்டன்சி சரி, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம இறக்கி வச்சிடணும். ஏன்னா இறக்கி வைக்கும்போது இது கொஞ்சம் இறுகி வரும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கடலை மாவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்து onion kuruma வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறோம். மல்லி இலை சேர்த்து நல்லா குருமா கூட கலந்து விட்டுருவோம். பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு அருமையான vengaya kuruma வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம். கூடவே நமக்கு வெங்காய குருமாவும் ரெடியாக இருக்கு. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, நான் எப்படி பிக்கிறேன் பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க இந்த சப்பாத்தி. இதுக்கு எப்படி நம்ம மாவு பிசைகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் கூடிய சீக்கிரம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நல்லா சுட சுட இருக்குது. நீங்கள் வந்து சைடிஷ் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத யோசிக்கிற நேரத்துக்கு இந்த vengaya kuruma பண்ணிடலாம். சூடாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் இந்த vengaya kuruma வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கும் இந்த வெங்காய குருமாவுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.